நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எருக்கஞ்செடி மூலமாக போரான் கரைசல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்க, நம்ம சேனலுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ போரான் கரைசல் பற்றி பார்க்கலாம். இந்த எருக்கஞ்செடியில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான போரான் சத்து இருக்கிறபடினால இது நுண்ணூட்ட சத்து, இது எதற்கு பயன்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். காய்கள் வந்து பிஞ்சிலே வந்து கருகி போகிறது, கொட்டி போகிறது, பூக்கள் வந்து கருகி போகிறது, காய்கள் வந்து பெரிதளவில் பெருசாகாமல் நல்ல விளைச்சலை கொடுக்காம ஈல்டு வராமல் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது போரான் சத்து குறைபாடு. இந்த போரான் சத்து குறைபாடுக்கு இந்த எருக்கஞ்செடியில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான போரான் சத்து இருக்குது. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த எருக்கஞ்செடியை வால் வரும், இந்த பிச்சிங்கனாலே இந்த எருக்கம் பூவெல்லாம் வந்து பயன்படுத்தி பயன்படுத்துவாங்க. இந்த எருக்கஞ்செடியை இலையெல்லாம் அப்படியே செடியோடு வெட்டிட்டு போய் ஒரு ஒரு கிலோவுக்கு அளவுக்கு வெட்டினீங்கன்னா அதில் இருபது லிட்டர் தண்ணி ஊற்றி நீங்கள் அதை நல்லா ஒரு அஞ்சு பத்து பதினஞ்சு நாளைக்கு நல்லா ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு போரான் கரைசல் வந்து தயாராகிரும். அதை நீங்கள் ஸ்ப்ரே மூலியமாகவும் செடிகளில் வீட்டு தோட்டங்கள்லேயும் நீங்கள் வந்து அதை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் கலந்தும் செடிகளுக்கு விடலாம். இதை வயல்களுக்கு படுத்தும் பயன்படுத்துவது எப்படின்னா, ஒரு நூறு லிட்டர் பேரல் அல்லது பெரிய பேரல் இரநூறு லிட்டர் பேரல் இது மாதிரி பேரல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கிலோவுக்கு இருபது லிட்ரு தண்ணிங்கிற மாதிரி அது நூறு லிட்டர் பேரலாக இருந்தாலும் சரி இரநூறு லிட்டர் பேரலாக இருந்தாலும் சரி அதில் ஊற்றி நீங்கள் பத்து பதினஞ்சு நாளைக்கு நல்லா ஊற வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஏக்கருக்கு ஏக்கருக்கு முந்நூறு லிட்ரு. ஒரு ஏக்கருங்கிறது இங்கே ஒரு ஒரு ஏக்கருங்கிறது எவ்வளோ சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நூறு குழி முந்நூறு குழி இருந்துச்சுன்னா அது ஒரு ஏக்கர்னு சொல்லுவாங்க. நூறு குழிக்கு ஒரு குழிக்கு ஒரு லிட்டருங்கிற கணக்குப்படி நீங்கள் ஒரு முந்நூறு லிட்ரு ஒரு ஏக்கருக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. இதை தண்ணீரில் கலந்தும் நீங்கள் தண்ணீர் பாய்ச்சும் பொழுதும் இதை பயன்படுத்தலாம். முந்நூறு லிட்ரு பயன்படுத்துங்க, போதுமானதாக இருக்கும். இது இல்லை எங்கள் மண் வளம் வந்து கம்மியாக இருக்குது, அதில் சத்துக்கள் வந்து கம்மியாக இருக்குன்னா இன்னும் அதிகப்படியான நீங்கள் போரான் சத்தை உடைய அந்த எருக்கஞ்செடியை வந்து நீங்கள் பயன்படுத்தி போரான் கரைசலை ரெடி பண்ணி இன்னும் அதிகப்படியாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். நுண்ணு சத்துக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல நீங்கள் குறைவாகவே பயன்படுத்தினாலே போதும், நல்ல விளைச்சலை கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த எருக்கஞ்செடிகளை நீங்கள் வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் நிலங்களை உழுது தயார் செய்யறதுக்கு முன்பாக, எந்த பயிரிட்டாலும் அதை தயார் செய்யறதுக்கு முன்பாக இந்த எருக்கஞ்செடிகளை வெட்டிட்டு போயிட்டு அதிகப்படியாக நிலத்தில் போட்டுட்டு நீங்கள் உழும் பொழுது டிராக்டர் வச்சு இதை உழுதுட்டிங்கன்னா இது நல்லபடியாகவே மண்ணில் நல்லா கலந்துரும். அதை கலந்ததுக்கப்புறம் நீங்கள் தண்ணீர் விட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு தொடர்ந்து தண்ணீர் விட்டு அந்த நிலத்திலே ஊற வைக்கும் பொழுது இதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே மண்ணில் வந்து கலந்துரும். அதற்கப்புறமாக தண்ணீர் தண்ணீரை வந்து காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் உழுதுட்டு தண்ணீர் விடுங்க.
ஒரு ஒரு மாத அளவுக்கு நீங்கள் இப்படி பண்ணும் பொழுது இந்த நுண்ணூட்ட சத்து போரான் சத்து வந்து மண்ணில் வந்து அதிகரிக்கும். அதற்கு பின்பாக நீங்கள் உழுதுட்டு எந்த பயிர் வந்து நீங்கள் பயிரிட்டாலும் நல்ல விளைச்சலையும் நல்ல மகசூலையும் நல்ல வந்து ஈல்டு உங்களுக்கு வந்து நல்ல விதத்தில் கொடுக்கும். அவ்வளவு வந்து அதிகப்படியான போரான் சத்துக்களும் இதுக்கு காய்கள் வந்து காய்ப்பதற்கு திறனும் அதிகமாக இந்த எருக்கஞ்செடியில் இருக்குது. இந்த எருக்கஞ்செடியை நீங்கள் இந்த விதத்தில் பயன்படுத்துங்க. இது வந்து இயற்கையான நுண்ணூட்ட சத்து அப்படிங்கிறதுனால நிலத்திற்கோ காய்களுக்கோ செடிகளுக்கோ எந்தவித பயிர்களுக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. நிலத்திற்கு எந்த வித தீங்குமே விளைவிக்காத ஒரு போரான் சத்து இயற்கையான முறையில் அதை நம்ம தயார் பண்ணுறோம். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. தைரியமாக இந்த போரான் சத்துடைய எருக்கஞ்செடியை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் பூச்சிக்கொல்லிகளையோ இயற்கை செயற்கை உரங்களை பயன்படுத்துறதுக்கு இயற்கையான உரங்கள் இது. இது வந்து எளிமையாக வந்து கிடைக்கக்கூடியது. நிறைய இடங்கள் ரோடுகளில் எல்லா இடங்கள்லுமே இது வந்து முளைச்சிருக்கும். அநேக மருத்துவ குணம் கொண்டது. இதை வந்து நீங்கள் செயற்கையான முறை உரங்க உரங்களை வாங்கி நீங்கள் பயன்படுத்துறதுனால நிலத்துக்கு வந்து இன்னும் அதிகமான பாதிப்புகள் ஏற்படுத்தும். இது மாதிரி இது மாதிரியான உரங்களை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நிலத்துக்கு வந்து எந்தவித பாதிப்பும் இருக்காது, நல்ல விளைச்சலையும் கொடுக்கும். எந்தவித பின்விளைவுகளும் ஏற்படுத்தாத ஒரு எருக்கம் செடியில் முன்னு கிடைக்க போரான் சத்து. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நல்ல விளைச்சலையும் அறுவடையும் லாபகரமானதான ஒரு விளைச்சலை உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த முறையில் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது எந்த ஒரு இந்த விதத்தில் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நிலங்கள் வந்து சத்து குறைபாடாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, விளைச்சலையோ இல்லை சில சத்துக்கள் குறைபாடுனால செடிகள் முளைக்கும் பொழுது இலைகள் வந்து பழுப்பு நிறத்திலையும் புள்ளி புள்ளியாக இது மாதிரி சத்துக்கள் குறைபாடு உடைய செடிகளாக வந்து நம்ம வளர்கிறத பார்க்குறோம். இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து இந்த இயற்கை உரத்தை ஒவ்வொரு முறையும் நீங்கள் பயிரிடும் பொழுது இந்த எருக்கஞ்செடியை நீங்கள் பயன்படுத்துங்க. போரான் சத்து அதிகரிக்கும் பொழுது காய்களுடைய சைஸும் பார்த்தீங்கன்னா அளவும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பயன்படுத்துகிறவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா சைஸ் வந்து பெருசாகுது, பூக்கள் வந்து கொட்டுறதுனால விளைச்சல் மகசூல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள், பலனடைங்க. இந்த வீடியோ நிச்சயமாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.